பாம்பு படுக்கையில் மகாலட்சுமியுடன் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜலநாராயண பெருமாள் இங்கு நமக்கு கண் கவர்ந்த ஒரு காட்சியாக அமைந்திருமான் இருப்பதனால் பைரவர் சன்னதி, நவகிரக சன்னதி மற்றும் காளி சன்னதி இப்படிப்பட்ட சன்னதிகள் இங்கு அமைக்கப்பட்டு நவகிரகங்களுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி நவகிரக வழிபாடுகளையும் இங்கு பக்தர்கள் செய்கிறார்கள்.
அமைந்திருக்கிறது. இருக்கின்றன.
வருடம் முழுவதுமே இங்கு சிவனும் மகாவிஷ்ணுவும் இருப்பதனால் மா ஸ்ரீனிவாச பெருமாளையும் நாம் சேவிக்கலாம் பத்மாவதி தாயாருடன்.
இங்கே
திருப்பதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசர் போலவே இங்கேயும் நம்ம ஸ்ரீனிவாசரை பத்மாவதி தாயாருடன். இந்த ஆலயம் மிகவும் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம்.
வணங்கலாம்.
இது மன்னர்களால் கட்டப்பட்ட ஆலயமாகவும் கருதப்படுகிறது. இந்த இடத்திற்கு புரசை வாக்கம் என்ற பெயர் வருவதற்கும் இந்த ஆலயம் ஒரு காரணமாகவே இங்கு கங்காதீஸ்வரருக்கு பல பேருக்கு இது குலதெய்வமாகவும் அமைந்திருக்கிறது.
அமைகிறது.
இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயமும் மிகவும் சக்தி வாய்ந்தது. இங்கு இருக்கக்கூடிய அம்பிகைக்கு நவராத்திரி சமயத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண தடைகள். பிரதோஷ காலத்தில் இங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நந்தி தேவருக்கும் அபிஷேகம் செய்ய செய்த பாபங்கள் தீர்ந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்களும் தீரும்.
விலகும்.
நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் காக்களூர் அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய சிவா விஷ்ணு ஆலயம். இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்குகிறது இந்த வட்டாரத்தில். இங்கே வந்து சிவன் மற்றும் விஷ்ணு உடைய சன்னதிகள் இருக்குது. இந்த விஷ்ணு சன்னதியில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மகாவிஷ்ணு வந்து வைகுண்டத்தில் வாசம் செய்வது போல் ஜல நாராயண பெருமாளாக இங்கு நமக்கு காட்சி தருகிறார். பாம்பு படுக்கையில் மகாலட்சுமியுடன் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜலநாராயண பெருமாள் இங்கு நமக்கு கண் கவர்ந்த ஒரு காட்சியாக அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ஐந்து சன்னதிகள் வந்து இங்கே வந்து நம்ம பார்க்கலாம். இங்கு சிவபெருமான் லிங்க வடிவத்தில் அமைந்திருக்கிறது. இந்த லிங்க வடிவமும் மிகவும் பெரியதாக அமைந்திருக்கிறது. இங்க சுற்றி இருக்கக்கூடிய சன்னதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருப்பதனால் பைரவர் சன்னதி, நவகிரக சன்னதி மற்றும் காளி சன்னதி இப்படிப்பட்ட சன்னதிகள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றன. இங்க மகாவிஷ்ணு இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் சன்னதி, கிருஷ்ணர் சன்னதி, ராமர் சன்னதி. கிருஷ்ணர்ல பாமா ருக்மணியுடன் இருக்கக்கூடிய கிருஷ்ணர், ராமருக்கு வந்து சீதா பிராட்டியார் மற்றும் லக்ஷ்மணர் ஆஞ்சநேயருடன் இருக்கக்கூடிய ராமபிரானினுடைய சன்னதி, இப்படி நாற்பத்தி ஐந்து சன்னதிகளை நாம் இங்கு பார்க்கலாம். இங்க அனைத்து விழாக்களுமே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய விநாயகர் மற்றும் முருகன் சன்னதிகளும் நமக்கு மிகவும் ஒரு கண்கவர்ந்த ஒன்றாகவே அமைந்திருக்கிறது. மிகவும் தூய்மையாக பராமரிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஆலயத்திற்கு மக்கள் வந்து தங்களினுடைய கோரிக்கைகள் மற்றும் தன்ன தங்களுக்கு பிரதோஷ நாட்களிலும் சரி மற்றும் ஏகாதேசி தினங்களிலும் சரி சிவனையும் விஷ்ணுவையும் ஒரே சன்னதியில் ஒரே இடத்தில் வணங்குவதற்கு இங்கு மக்களின் கூட்டத்தை நாம பார்க்கலாம். நவகிரகங்களுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி நவகிரக வழிபாடுகளையும் இங்கு பக்தர்கள் செய்கிறார்கள். வருடம் முழுவதுமே இங்கு சிவனும் மகாவிஷ்ணுவும் இருப்பதனால் மக்களின் கூட்டமும் மற்றும் இங்கு நடைபெறக்கூடிய விசேஷங்களுக்கும் மக்களினுடைய வருகை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. திருவள்ளூரில் காக்களூரில் அமைந்திருக்கக்கூடிய இந்த சிவா விஷ்ணு ஆலயம் நாமளும் ஒரு முறை இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் அனைத்தையும் நாம் வணங்கினால் மனதிற்கு மிகவும் ரம்யமாக மிகவும் ஒரு அமைதியான சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய ஆலயம் நமக்கு மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் தருகிறது. இங்கே இருக்கக்கூடிய இந்த நுழைவாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து நிலை கோபுரம் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த கோபுரத்துக்குள் போனால் கொஞ்சம் ஒரு நல்ல திறந்த வெளி வந்து இருக்கிறது. அதற்கு அடுத்தாற்போல் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதி மற்றும் இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சன்னதியை நாம் பார்க்கலாம். இங்கே மா ஸ்ரீனிவாச பெருமாளையும் நாம் சேவிக்கலாம் பத்மாவதி தாயாருடன். திருப்பதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசர் போலவே இங்கேயும் நம்ம ஸ்ரீனிவாசரை பத்மாவதி தாயாருடன் வணங்கலாம். கிருஷ்ணர் பாமா ருக்மணியுடன் நமக்கு இங்கு காட்சி தருகிறார். அதே போல ஸ்ரீ ராமபிரான் வந்து சீதா பிராட்டியார் லக்ஷ்மியுடனும், ஸ்ரீ ராமபிரான் வந்து இங்க லக்ஷ்மணன் மற்றும் சீதா பிராட்டியாருடன் தனது குடும்பத்துடனும் நாம இங்கு பார்க்கலாம். இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பரப்பளவில் இருக்கு. ரொம்ப தூய்மையுடன் இங்கே வந்து பராமரிக்கிறாங்க. ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலையில் இந்த ஆலயம் வந்து அமைந்திருக்கிறது. காட்மண்டுவில் அமைந்திருக்கக்கூடிய ஜலநாராயண பெருமாள் அது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக அமைந்திருக்கக்கூடிய அதே ஆலய அமைப்பில்தான் இங்கு இந்த ஜலநாராயண பெருமாளை நாம பார்க்கலாம். ஸோ அவ்வளோ தூரம் நேபாளம் சென்று காட்மண்டுவில் சென்று அங்கு நம்ம செல்ல முடியாதவர்கள் இங்கே திருவள்ளூர் காக்களூரில் அதே ஜலநாராயண பெருமாளை நாம் இங்கே சேவிப்பது ரொம்பவும் விசேஷமான ஒன்று. ரொம்ப ஒரு பக்தி ஸ்ரத்தையுடன் இந்த ஆலயத்தில் இந்த ஜலநாராயண பெருமாள் அமைந்திருக்கிற விதம் மிகவும் மனதிற்கு திருப்தியை தருகிறது. ஸோ வயதானவர்கள் நேபாளம் சென்று காட்மண்டுவில் அங்கு ஜலநாராயண பெருமாளை சேவிக்க முடியாதவர்கள் அங்கு இருக்கக்கூடிய அதே தோற்றம் வைகுண்டத்தில் பெருமாள் அமைந்திருப்பது போல் மகாவிஷ்ணு இங்கு பள்ளி கொண்ட சயனத்தில் ஆதிசேஷன் மேல் படுத்திருப்பது ரொம்பவும் ரம்யமாக அமைந்திருக்கிறது. இந்த ஆலயம் திருவள்ளூர் மாவட்டம் காக்களூரில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான சிவாவிஷ்ணு ஆலயமாகும்.
நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய கங்காதீஸ்வரர் ஆலயத்திற்கு தான் இன்னைக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த ஆலயம் மிகவும் பழமை வாய்ந்த ஒரு ஆலயம். இது மன்னர்களால் கட்டப்பட்ட ஆலயமாகவும் கருதப்படுகிறது. இந்த இடத்திற்கு புரசைவாக்கம் என்ற பெயர் வருவதற்கும் இந்த ஆலயம் ஒரு காரணமாகவே அமைகிறது. பகிரத மன்னன் தன்னுடைய தவத்தினால் கங்கா தேவியை சிவபெருமானின் தலையிலிருந்து பூலோகத்திற்கு கொண்டு வந்தார். தன்னுடைய முன்னோர்களுக்கு ஏற்பட்ட சாபங்கள் தீர்ப்பதற்கு கங்கையை அவர் பூலோகத்திற்கு கொண்டு வந்ததாக புராண கதைகள் சொல்லுகின்றன. அப்படி பகீரத மன்னன் தன்னுடைய முன்னோர்களினுடைய பாபங்களை தீர்த்து சிவபெருமானை இவ்வாலயத்தில் அவர் பிரதிஷ்டை செய்ததாகவும், இந்த ஆலயத்தில் சிவபெருமானுக்கு கங்காதீஸ்வரர் என்ற திருநாமத்தை சூட்டியதாகவும் புராணம் சொல்லுகின்றன. இன்னொரு கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்தில் பகிரத மன்னன் தன்னுடைய அழகு மிகுந்த காரணத்தினால் கர்வம் கொண்டிருந்தார். நாரதர் முனிவரை அவர் மதிக்காமல் இருந்ததனால் நாரத முனிவர் பகிரத மன்னனுக்கு தோல் நோயினால் அவதிப்படும்படி சாபமிட்டார். தன்னுடைய சாப நிவர்த்திக்கு அவர் கேட்கும் பொழுது நூத்தி எட்டு சிவலிங்கங்களை பூலோகத்தில் பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்து வந்தால் உன்னுடைய பாபம் விலகும், வியாதியும் தீரும் என்று நாரதர் கூறினார். நூத்தி ஏழு சிவலிங்கங்களை அவர் பிரதிஷ்டை செய்த பின்னர் நூத்தி எட்டாவது சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய இடத்தை தேடினார் பகிரத மன்னர். பகிரத மன்னரின் கனவில் வந்து சிவபெருமானே, புரசை தோட்டத்தில் எனக்கு ஒரு சிவன் ஆலயத்தை அமைத்து நான் அங்கு வசிப்பதாக சிவபெருமான் கூறுகையில் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து இந்த ஆலயம் கட்டினதாக புராண வரலாறுகள் கூறுகின்றது. இந்த சிவனை பிரதிஷ்டை செய்து பகிரத மன்னன் பூஜை செய்தனால் தன்னுடைய தோல் நோய் குணமடைந்ததாகவும் வரலாறுகள் கூறுகின்றன. இங்கே இருக்கக்கூடிய திருக்குளத்தில் கங்கை தேவி வாசம் செய்வதாக அனைவரும் கூறுகின்றனர். ஆனால் தற்போது இது மிகவும் நீர் வற்றி காணப்படுகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம பார்க்கலாம். இந்த கங்காதீஸ்வரர் ஆலயத்தில் இங்கு இருக்கக்கூடிய குருந்தீஸ்வரருக்கு பக்தர்களே வந்து இங்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தையும் நாம இங்க பார்க்கிறோம். இந்த ஆலயத்தில் கணபதி, முருகப்பெருமான், பைரவர் மற்றும் இதர சன்னதிகளையும் இங்கு உண்டு. இங்கு கங்காதீஸ்வரருக்கு பல பேருக்கு இது குலதெய்வமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயமும் மிகவும் சக்தி வாய்ந்தது. இங்கு இருக்கக்கூடிய அம்பிகைக்கு நவராத்திரி சமயத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் திருமண தடைகள் விலகும். பிரதோஷ காலத்தில் இங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நந்தி தேவருக்கும் அபிஷேகம் செய்ய செய்த பாபங்கள் தீர்ந்து நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்களும் தீரும். புரசைவாக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கங்காதீஸ்வரர் ஆலயத்திற்கு சிவராத்திரி அன்றோ அல்லது பிரதோஷ நாட்களிலோ இங்கு வந்து சிவபெருமானை வழிபட்டால் நம்ம செய்த பாபங்களும் தீர்ந்து பகிரத முனிவருக்கு எப்படி சிவபெருமான் பாபம் தீர்த்தாரோ அதே போன்று நமக்கும் நம்மளுடைய சாபங்கள் தீர்ந்து உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லாமல் நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம்.